நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள மருதூர் வடக்கு வெள்ளைகோ நகரில் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு தைத்திருநாள் அன்று ஐயன் வள்ளுவர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து இனிப்புகள் வழங்கிய முன்னாள் ஆசிரியர்கள், கிராம மக்கள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் ஆர். செல்வராஜ், வாசுகி, தமிழ்ச்செல்வன், ஜெகநாதன், ராஜகோபால், ரமேஷ் கண்ணா, அந்தணன், முன்னாள் கவுன்சிலர் தனலட்சுமி, நடராஜன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஐயன் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு அவரை நினைவு கூறும் வகையில் மாலை அணிவித்து மரியாதை செய்தது தற்பொழுது உள்ள இளைஞர்கள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பையும் எழுச்சியும் பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடனும் தெரிந்து கொள்ள NAGAI 24 நியூஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நாகை மாவட்ட செய்திகளுக்காக நாகையிலிருந்து RS Elangovan.
Vedaranyam வட்டம் மருதூர் வடக்கு வெள்ளைக்கோன் நகரிலே மறைந்த திருவள்ளுவர் அடிமை ப. முருகு அவர்களால் நிறுவப்பட்ட திருவள்ளுவர் சிலைக்கு 2057 திருவள்ளுவர் பிறந்த தினமான இன்று மருதூர் வடக்கு கிராமத்தில் உள்ள மக்களின் சார்பாகவும் திருமன்றத்தின் சார்பாகவும் இன்று திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து திருவள்ளுவருடைய நினைவுகளை போற்றுகின்ற வகையிலே இந்த மையம் செயல்பட்டு வருகின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.